இன்றைய வேத வாக்கு: அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேவ சித்தத்தின்படி நம்முடைய இரட்சகரின் பிறப்பும் அவர் மூலமாக அருளப்பட்ட சுவிசேஷமும் தேவ பிள்ளைகளின் விசுவாசத்தை பலப்படுத்தக்கூடியதாக உள்ளது. சிறிய காரியங்களிலும் பெரிய மனிதர் பேரில் முற்காலங்களில் எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளவராக இருந்தார் என்பதையும் காணும்போது அவர் ஞானத்தின் பேரிலும் இனி நிறைவேற வேண்டிய காரியங்களின் பேரிலும் நமக்கு நம்பிக்கையை உண்டாக்கக்கூடியதாக உள்ளது. அவருடைய விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்கள் பெத்லகேமில் பிறந்த அவர் குமாரனான இயேசுவின் மூலமாக நிறைவேறப்படும் என்பதும் தெளிவாகிறது. இவையாவும் தேவன் தம்முடைய ஜனத்தின் தனிப்பட்ட ஜீவியத்தில் எவ்வளவாக அக்கறை கொண்டுள்ளார் என்பதை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகையினால் அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டுள்ளது. தமது ஜனங்களின் பாவங்களை அவர் நீக்கி ரட்சிக்கிறார். இயேசு என்ற பெயருக்கு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறார் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகையினாலே இயேசு பிறந்ததான நோக்கம் உலகில் உள்ளதான பாவத்தில் உள்ளதான மக்களுக்கு பாவத்திலிருந்து அவர்கள் ரட்சிக்கப்பட, வாழ்க்கையிலே சமாதானத்தையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ளவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகையினால் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம், நம்முடைய வாழ்க்கையிலே அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்வோம், ரட்சிப்பையும் சமாதானத்தையும் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.